Trichy மாவட்டத்தில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு ஆடு மாடுகளுக்கு தேவையான கயிறுகள், சலங்கை உள்ளிட்ட அலங்கார பொருட்களின் விற்பனை தீவிரமடைந்துள்ளது. திருச்சி காந்தி மார்க்கெட்டில் மாடுகளுக்கு தேவையான சங்கு, கயிறு, சலங்கைகள், மூக்கணாங்கயிறு, கழுத்து மணி உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. மேலும் தற்போது விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள புது வகையிலான கயிறுகள் மற்றும் சலங்கைகளை கால்நடை வளர்ப்போர் உள்ளிட்ட பலர் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு நாட்டு மக்கள் மட்டுமல்லாது அனைத்து வகை மாடுகளுக்கும் கயிறு மற்றும் அலங்கார பொருட்கள் விற்பனைக்கு வந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஜல்லிக்கட்டில் வந்து ரகங்கள் நிறையா வந்திருக்கு. பாய்ச்ச மாட்டுக்கு பிடிக்கயிறும்பாங்க, புழனி கயிறும்பாங்க, கொம்பு கயிறும்பாங்க, மண்டை கயிறும்பாங்க. அவ்வளோ ரகமே புது ரகமாக இருக்குது. அதாவது ஒரு கயிறோட இது பாரு, இது புழனி கயிறு, இது பேர் இது புழனி கயிறு, இது வந்து பிடிக்கயிறு, இது புழனி கயிறு, இது பிடிக்கயிறு, இது பாய்ச்ச மாடு பிடிக்கயிறு, இது பாய்ச்ச மாடு பிடிக்கயிறு. இதில் பல ரகம் இருக்குது. இதில் வந்து இது வந்து குஞ்சம் உள்ளது, இது புழனி கயிறு. இதுலேயே குஞ்சம் இல்லாமல் இருக்கும். இது வந்து விலை விலைக்காக இல்லை, வர்றவங்களுக்கு ரகம் தான் முக்கியம். ரகம் முக்கியம்டா இந்த வளையம் செட்டாக வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டை இருக்கணும், அதுக்கு தகுந்த பந்து இருக்கணும். அப்போ தான் இந்த கயிறு செட் ஆகும். இதில் ஒன்று இல்லைன்னாலும் இதுக்கு அழகு இருக்காது, பார்க்க மாட்டாங்க. பாச்ச மாட்டை பொறுத்த விலை மதிப்பே கிடையாது. விலை மதிப்பேண்டா என்னன்னாக்கா நூறுரூவாயில ஆரம்பிச்சா பத்தாயிரம் ரூபாய் பச்சை மாடு கயிறு வாங்கலாம். பெத்த பிள்ளைக்கு எப்படி வந்து பாசமாக பிரியமாக வளர்க்கணுமோ அதை விட ஒரு பங்கு அதிகமாக தான் பாச்ச மாட்டை பொறுத்தவரையும். உள்ளே சாப்பிட்டாலும் அம்மா கேட்பான், அப்பா கேட்க மாட்டான். உள்ள பிறந்த பிள்ளைய பெத்த தாய் பார்க்கும், அப்பாக்காரன் கண்டிச்சு தான் வளர்ப்பாரு. ஆனால் பாச்ச மாட்டை பொறுத்தவரைக்கும் அப்பாக்காரன் பெத்த பிள்ளையோட தொண்ணூற்றி நூறு பங்கா பார்ப்பான். ஏண்டா அது சபையில கண்ணியத்தை காப்பாத்துது. வீர விளையாட்டுங்கிற போகிறப்ப நூறு கோடி ரூபா சொத்துக்காரனாலும் சரி, அந்த பாச்ச மாட்டை போய் ஜெயிச்சு பார்த்துட்டு வரணும். அதுதான் பெரிய சிறப்பு. நூறு கோடி பெருசு இல்லை, வெற்றி வாய்ப்பு ஜெயிச்சுட்டு வரணும்.